வணக்கம். தேர்தல் களம் சூடு பிடித்து கொண்டிருக்கிறது. இப்போ நம்ம அதிமுகனுடைய தலைமை எடப்பாடி பழனிசாமி அவர் எப்படி அந்த பதவி பிடிச்சாருங்களோ நம்ம ஏற்கனவே பேசிட்டாங்க, வேண்டியதில்லை. அவர் ரொம்ப அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட் விட்டுருக்காரு. அதிமுக வெற்றி பெற்றால்தான் தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும். அவர் பாவம், அவர் மட்டும்தான் தமிழ்நாடு நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் அவரை காப்பாற்றிக்கிடுறதுக்கு தமிழ்நாட்டை காப்பாற்ற முடியும்னு சொல்கிறாருன்னு தோன்றுறது. வேறு என்னத்தை எடுத்துக்கிறது? சரி, இவர் பரவாயில்லை. தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர் என்ன சொல்கிறாருன்னா, பாரதிய ஜனதா கட்சி ஆட்சியில் தொடர்ந்தால் நாட்டிற்கு ஆபத்து. இவங்க வீடு மட்டும்தான் நாடுன்னு நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன், இவங்க குடும்பம் மட்டும்தான் நாடுன்னு நினச்சிட்டாருன்னு நினைக்கிறேன். அதனால தான் ஆபத்து, நாட்டிற்கு ஆபத்து அப்படின்னு சொல்லி அவர் ஸ்டேட்மெண்ட் விடுறாரு. எல்லாம் பதட்டத்தில் தேர்தல் நிற்கிற மாதிரி தெரியுது. நான் பார்ப்போம் என்ன நடக்கிறது என்று. நன்றி.